மேலே காணப்பட்ட நபர் கடந்த பதினைந்து நாட்களுக்கு முன்பாக இபி ஆபீஸ் முன்பு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார். அவரை திரவியம் எ- ஆம்புலன்ஸ் மூலமாக மீட்டு திருநெல்வேலி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டோம். மேற்கண்ட நபர் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பாக அஹ், இறந்து விட்டார். அவரை உறவினர்கள் யாரும் வராத சூழ்நிலையில் வள்ளியூர் பசுமை இயக்கம் பிளட் டோனர் வள்ளியூர் சிவந்த கரங்கள் சார்பாக நல்லடக்கம் செய்யப்பட்டோம். மேலும் இந்த நல்லடக்கம் செய்ய பெரிதும் உதவிய வள்ளியூர் காவல் ஆய்வாளர் திரு பச்சம்மாள், தனிப்பிரிவு காவலர் திரு ராஜகோபால் மற்றும் காவலர் மீனாட்சி லட்சுமி நாராயணன் மற்றும் வள்ளியூர் பசுமை இயக்க தலைவர் பசுமை நாயகன் சித்திரை, வியாபாரிகள் சங்க செயலாளர் ராஜ்குமார் மற்றும் பிஆர் சாமில் ஜான் மற்றும் வள்ளியூர் பசுமை இயக்க செயலாளர் சண்முகம் மற்றும் பிளட் டோனர் வள்ளியூர் சிவந்த கரங்கள் தலைவர் சிதம்பரக்குமார், மகராஜன், முருகன், சபரி ஆகியோருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.